காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை உபாகமம் 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், அவர் வல்லமையும் பராக்கிரமமான தேவன். அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்ன வார்த்தை, நீங்கள் பயப்பட வேண்டாம், நான் உங்களோடு கூட இருக்கிறேன், ஏனென்றால் நான் வல்லமையும் பயங்கரமான தேவன் என்பதை அவர்களுக்கு மோசே வழியாக தெரியப்படுத்துகிறார். ஏன் என்று சொன்னால், கானானுக்குள் அவர்கள் பிரவேசிக்க போகிறார்கள். கானானுக்குள் 7 விதமான ஜாதிகள் இருக்கிறார்கள். அந்த ஜாதிகளை துரத்துவிட்டு கானானை சுதந்திரிக்க வேண்டும். இவர்களுக்கு இப்பொழுது பயம் இருக்கிறது. எப்படி இந்த 7 ஜாதிகளை நாம் துரத்த முடியும்? அந்த அதிகாரத்தில், 7ஆம் அதிகாரத்தில் நீங்கள் 17ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அந்த ஜாதிகள் என்னிலும் ஜனம் பெருத்தவர்கள், நான் அவர்களை துரத்தி விடுவது எப்படி? இப்படி அவர்களை எப்படி எங்களால் துரத்த முடியும் என்று சொல்லி அவர்கள் பயந்திருக்கிற போது ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அந்த ஜாதிகளை துரத்தப் போவதில்லை, நான் தான் துரத்தப் போகிறேன். ஏனென்றால் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, என்னால் எல்லாம் செய்யக்கூடும் என்பதை அவர் அங்கே அதற்கு அடுத்த வசனத்தில் அவர் அங்கே சுட்டி காட்டுவதை பார்க்கிறோம். 18ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், உங்கள் தேவனாகிய கர்த்தர் பார்வோனுக்கும் எகிப்தியர் யாவருக்கும் செய்ததை உங்கள் கண்கள் கண்ட பெரிய சோதனைகள், அடையாளங்கள், அற்புதங்கள், உங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின பலத்த கையையும் ஓங்கிய புயத்தையும் நீங்கள் நன்றாய் நினைத்து பாருங்கள், பயப்படாதிருங்கள் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, இன்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தையும் அதுதான், பயப்படாதிருங்கள். உங்களுக்கு முன்பாக இருக்கிற ஒரு மிகப்பெரிய சவால், இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய போராட்டம், ஏதோ ஒன்று, ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, தீர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் முயற்சி செய்வீர்கள் என்று சொன்னால் அது உங்களால் முடியாது. தேவனை நீங்கள் பற்றி கொண்டு அவரை சார்ந்து கொள்ளும்போது அவர் உங்களுக்கு உதவி செய்கிறார். இதே இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் இருந்தபோது எகிப்தியர் இவர்களை பார்த்து சொல்கிறார்கள், இவர்கள் ஏராளமானவர்கள், இவர்கள் பலத்த ஜாதிகள். நீங்கள் யாத்திராகமம் 1ஆம் அதிகாரத்திலே 9ஆம் வசனத்திலே வாசித்து பார்த்தால் அங்கே இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து அப்படிதான் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் இவர்கள் பலத்த ஜாதிகளாக இருந்தார்கள், அவர்கள் ஏராளமானவர்களாக இருந்தார்கள், ஆனால் அடிமைகளாக இருந்தார்கள். விடுவித்தவர் ஆண்டவர். எனவே நீங்கள் பலசாலிகளாக இருக்கலாம், பணம் பெருத்தவர்களாக இருக்கலாம், ஆனால் பிரச்சனைகளை உங்களால் தீர்க்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நீங்கள் உங்களுக்கு முன்பாக ஏற்கனவே வரலாற்றில் நடந்த காரியங்களை நினைத்து பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதான் சொல்கிறார், உங்கள் வாழ்க்கையில் நடந்த காரியங்களை நினைத்து பாருங்கள், தேவன் செய்த எல்லாவற்றையும் நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். இங்கே எகிப்தியருக்கு என்ன செய்தார் என்று சொன்னால், இவர்கள் அங்கே சோதனைகள், எத்தனை சோதனைகள்? 10 வாதைகள் அவர்களுக்கு வந்தது எகிப்தியருக்கு. ஆனால் ஒரு வாதை கூட இஸ்ரவேலர்களுக்கு வரவில்லை. எல்லா வாதைகளிலும் இவர்கள் காக்கப்படுகிறார்கள். அடுத்து அடையாளங்கள். மோசே அடையாளத்தை காண்பிக்கிறார். கையில் இருக்கிற கோலை தூக்கி போடுகிறார், பாம்பாக மாறுகிறது, அதை பிடிக்கிறார், கோலாக மாறிவிடுகிறது. தன்னுடைய பைக்குள் கையை போடுகிறார், அந்த கை குஷ்டரோகம் பிடித்த கையாக மாறுகிறது. மீண்டும் பைக்குள் கை போட்டு எடுக்கும்போது நல்ல கையாக மாறிவிடுகிறது. இப்படி அடையாளங்களை காண்பிக்கிறார். இதெல்லாம் அவர்கள் பார்க்கிறார்கள். அற்புதங்கள், அங்கே அதிசயம் நடக்குது. என்ன அதிசயம்? செங்கடல் ரெண்டாக பிரிகிறது, பார்வோனுடைய சேனை சிவந்த சமுத்திரத்தில் மாண்டு போகிறது, இவர்கள் எல்லோரும் காக்கப்படுகிறார்கள். இது எல்லாத்தையும் ஆண்டவர் நினைவுபடுத்துகிறார். இத்தனை பெரிய மகத்துவமான காரியங்களை நான் உங்களுடைய வாழ்க்கையில செய்திருக்கிறேன், எனவே இந்த ஜாதிகளையும் என்னால் துரத்த முடியும், எனவே நீங்கள் என்னை நம்புங்கள், பயப்படாதிருங்கள், நான் உங்கள் நடுவிலே இருக்கிறேன், உங்கள் சார்பாக இருக்கிறேன், உங்களுக்கு துணையாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதே ஆண்டவர் இன்று உங்களுக்கும் சொல்லுகிற காரியம் அதுதான். நான் உங்களோடு கூட இருக்கிறேன், உங்களுக்கு துணையாக இருக்கிறேன், உங்கள் சார்பாக நின்று உங்கள் எதிரியை விழத்தள்ளுவேன் என்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் நிச்சயமாகவே அங்கே கானானை அவர்கள் சுதந்திரித்தார்கள். அதே போல நீங்களும் ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பீர்கள், நன்மையை பெற்றுக்கொள்வீர்கள். செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், ஆண்டவரை நீங்கள் விசுவாசியுங்கள். அது மாத்திரமல்ல, நீங்கள் இந்த 7ஆம் அதிகாரத்திலே நீங்கள் கடைசி பகுதியெல்லாம் வாசித்து பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு ஒரு கட்டளை இடுகிறார். என்ன என்று சொன்னால், என் வார்த்தையை கேளுங்கள், என் வார்த்தையின்படி நடவுங்கள். இதான் அங்கே சொல்லப்படுகிறது. எனவே அருமையானவர்களே, தேவனுடைய வார்த்தையின்படி நீங்கள் நடங்கள். வேத வசனங்களை வாசிப்பது மாத்திரமல்ல, கேட்பது மாத்திரமல்ல, அதன்படி நடக்கிறவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். ரெண்டாவது, நீங்கள் அவரை முழுமையாக விசுவாசிக்க வேண்டும். என் தேவனால் எல்லாம் செய்ய முடியும், எனக்காக அவர் எல்லாவற்றையும் செய்வார் என்கின்ற இந்த விசுவாசத்தோடு இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே தேவன் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைய நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாய் கர்த்தாவே, பயப்படாதிருங்கள், நான் உங்கள் நடுவிலே இருக்கிறேன், நான் உங்களுக்கு நடுவிலே இருந்து செய்கிற காரியம் வல்லமையாகவும் பயங்கரமாகவும் இருக்கும் என்று வாக்குப்படுகிற தேவன் தாமே இப்போதும் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தாவே நீர் அவர்களுக்கு துணையாளராய் நீர் ஆசீர்வதிக்கிறவர், நீர் ஆசீர்வதி, நன்மை செய்யும். இன்றைய நாள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இன்றைய நாளின் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தி இயேசுவின் ஜெபிக்கிறோம் சொல்ல நல்ல பிதாவே, ஆமேன். நிச்சயமாகவே கர்த்தர் இன்றைய நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவார். ஆண்டவர் மீது முழு நம்பிக்கையாக இருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.